அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் நஅலமு அன்னக யலீகு சதுருக பிமா யகூலூன் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன் வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான கருணையினால் ரமலான் மாதத்தினுடைய மூன்றில் ஒரு பகுதியை நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் எஞ்சி உள்ள நாட்களில் கூடுதல் உற்சாகத்தோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு நன்மைகளை அதிகம் அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியமான மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு நாம் தராவீஹ் தொழுகையிலே ஓதிய பகுதியிலிருந்து ஒரு மூன்று வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு அறிவுரையாக அல்லது ஒரு வழிகாட்டலாக அதை குறிப்பிடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அவர்களுடைய சமுதாயமாகிய நமக்கும் அது ஒரு முக்கியமான அறிவுரையாக அமைந்திருப்பதை நாம் கவனிக்கலாம். அதில் என்ன அல்லாஹ் சொல்கிறான்? வலகத் நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன். நபியே, உம்முடைய சமுதாயத்தார், அதாவது குறைஷிகள், இந்த வசனங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த அத்தியாயம் சூரா என்பது மக்காவில் அருளப்பெற்றது. எனவே அந்த குறைஷி மக்களை சுற்றி இது பேசுகிறது. நபியே, உங்களுடைய அந்த குறைஷி மக்கள் என்ன சொல்கிறார்களோ அது உங்களுக்கு மன நெருக்கடியை ஏற்படுத்துவதை நிச்சயமாக நாம் அறிந்திருக்கிறோம். அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை நபியே உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உங்களுக்கு அது மிகுந்த மனபாரத்தை கொடுக்கிறது, உங்களுக்கு மிகப்பெரிய வலியை தருகிறது, மன வலியை தருகிறது, உங்களுக்கு மன நெருக்கடியை ஏற்படுத்துகிறது என்பது திண்ணமாக நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த கவலையிலிருந்து நீங்கள் மீள வேண்டும், அந்த வழியிலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டும். அதே வழியில் நீங்கள் தொடர்ந்து இருக்கக்கூடாது. சரி, அந்த வழியிலிருந்து நீங்கள் வெளியேறுவதற்கு என்ன வழிவகை இருக்கிறது? அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், பிஹம்தி ரப்பிக, நீங்கள் அல்லாஹுவை துதியுங்கள், உங்களுடைய இறைவனை போற்றி புகழுங்கள். வகும் மினஸ் சாஜிதீன், சஜிதா செய்யக்கூடியவர்களோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உறுதியான மரணம் வரும் வரை உங்களுடைய இறைவனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முதல்ல ப்ராப்ளத்தை அல்லாஹ் சொல்றான், அடுத்து அந்த ப்ராப்ளத்துக்கான தீர்வு அல்லாஹ் சொல்றான். ப்ராப்ளம் என்ன? ரசூலுல்லாவுக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன? அவர்களுடைய சமுதாயத்தாரிடமிருந்து அவர்கள் பார்த்த காட்சி அல்லது அந்த சமுதாயத்தாரிடமிருந்து அவர்கள் கேள்விப்பட்ட விஷயம் அவர்களுடைய இதயத்தில் மிகுந்த பாரத்தை ஏற்படுத்தியது, நெருக்கடியை ஏற்படுத்தியது. அவங்க அப்படி என்ன பார்த்தாங்க, அவங்க அப்படி என்ன எதிர்கொண்டாங்க அப்படின்னா ஒண்ணுமில்லை. மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போது எதிர்வினை என்பது காட்டுத்தனமாக வரும், கரடு முரடாக இருக்கும், அது காதுல கேட்க முடியாத மாதிரி இருக்கும். சொல்லப்போனா வேணுக்கும்னே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த மக்கள் இணை வைப்பு வார்த்தைகளை குண்டாந்தடியாக சொல்வார்கள். இதை கேட்கும்போது நாம் இவ்வளவு தூரம் என்ன செய்கிறோம், இந்த மக்களுக்காக நம்முடைய வேலையெல்லாம் மெனக்கெட்டு அழைப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தும் கூட இவர்கள் செவிசாய்க்க மறுக்கிறார்களே என்று சொல்லி அந்த மக்களுக்காக ரசூலுல்லாஹ் இரத்த கண்ணீர் வடிப்பாங்க. அல்லாஹ் ஆயத்துல வேறொரு ஆயத்துல சொல்றான், லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். உங்களுடைய சமுதாயத்தாராகிய அந்த குறைஷி மக்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக உங்களை நீங்களே மாய்த்து கொள்வீர்கள் போல் தெரிகிறதேன்னு கேட்கிறான் ரசூலுல்லாஹை பார்த்து. அவன் ஏத்துக்கிடாட்டி என்ன, அதுக்காக நீங்க ஏன் உங்க உடம்ப போட்டு வருத்திக்கிறீங்க, ஏன் உங்களை நீங்க தற்கொலை பண்ணிக்க போற அளவுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க? நசீப் இருந்தா ஏத்துக்க போறான், இல்லைன்னா தொலைஞ்சு போகட்டும், எதுக்கு நீங்க உங்களை நீங்களே வருத்தி கொள்கிறீர்கள் என்று ரசூலுல்லாவுக்கு ஆதரவு இன்னொரு இடத்துல சொல்கிறான். அந்த கருத்தை தான் இந்த இடத்துல அல்லாஹ் பேசுகிறான். உங்களுடைய சமூகம் நீங்கள் எவ்வளவு தூரம் உழைப்பை கொட்டியதற்கு பிறகும் கூட அவர்கள் இணை வைப்பு வார்த்தைகளையே பயன்படுத்துகிறார்கள், இறைவனை மறுக்கக்கூடிய வார்த்தைகளையே பயன்படுத்துகிறார்கள், அதிலேயே அவர்கள் பிடிவாதமாகவும் மனமுரண்டாகவும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் காதில் கேட்டு மனம் உடைகிறீர்கள், நீங்கள் மனதளவில் பாதிக்கப்படுகிறீர்கள். நீங்க அந்த பாதிப்பில் இருக்கக்கூடாது. அப்ப எனவே இது உங்களுக்கு மனபாரத்தை ஏற்படுத்துதுன்னு எனக்கு தெரியும், இது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ப்ராப்ளம், இதுல இருந்து நீங்க வெளியே வரணும். என்ன செய்யணும்? அதுக்கான தீர்வு நான் சொல்றேன். அல்லாஹ் சொல்றான், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக்க. முதலாவது விஷயம், உங்களுடைய இறைவனை நீங்கள் துதியுங்கள், தூய்மைப்படுத்துங்கள், சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள்.
ரெண்டாவது, பிஹம்தி ரப்பிக்க, உங்களுடைய இறைவனை போற்றி புகழுங்கள், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. அவனுடைய பராக்கிரமத்தை எடுத்து சொல்லுங்கள், அவனுடைய போற்றுதலுக்குரிய விஷயங்களை நீங்கள் நினைவுபடுத்துங்கள், நினைவு கூறுங்கள். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, வக்கும் மின சாஜிதீன், சஜிதா செய்யக்கூடியவர்களில் நீங்கள் இருங்கள். சஜிதா என்பது தொழுகையை குறிக்கும். தொழுகையில பிரதானமான அமல் என்பது சஜிதா. அதனால தான் தொழ வரக்கூடிய இடத்துக்கு பேர் நாம் என்ன சொல்றோம்? தொழ வரக்கூடிய இடத்துக்கு பேர், இதுக்கு பேர் என்ன சொல்றோம்? நம்ம உட்காந்து அரபியில மஸ்ஜிதுன்னு சொல்றோம். மஸ்ஜிதுன்னா சஜிதா செய்யற இடம்னு அர்த்தம். நம்ம வெறும் சஜிதாவா செய்யறாங்க வந்து இங்க வந்து நம்ம நிக்கிறோம், ருக்கு செய்யறோம், அத்தையாத்துல உட்கார்றோம், அல்ஹம்து ஓதுறோம், எல்லாம் செய்யறோம். அதோட சேர்த்து சஜிதாவும் செய்வோம். ஆனா ஏன் மஸ்ஜிதுன்னு பேரு, சஜிதா செய்யற இடம் ஏன் பேருன்னா, ஒரு தொழுகையில் மிக பிரதானமான இடம் என்பது சஜிதா. இன்னும் சொல்ல போனா ஒரு அடியான் அல்லாஹுவை மிக அதிகமாக நெருங்குகிற இடம் என்பது சஜிதா அப்படின்னு சொல்ல சொல்றோம். எனவே அந்த சஜிதாவில் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் வையுங்கள் என்றும் ரசூலுல்லாஹ் வழிகாட்டியிருக்கிறார்கள். அப்ப எனவே ஒட்டுமொத்த தொழுகைக்கும் சஜிதா என்கின்ற பெயர் பயன்படுத்தப்படுகிறது. எப்படி ஒட்டுமொத்த தொழுகை தொழக்கூடிய இடத்தை மஸ்ஜிது சஜிதா செய்யற இடம்னு சொல்றோமோ, அதை மாதிரி ஒட்டுமொத்த தொழுகையையும் சஜிதான் குறிக்கிற பழக்கம் இருக்குது. அப்ப அல்லாஹ் மூணாவதாக என்ன அறிவுரை சொல்றார் ரசூலுல்லாவுக்கு? நீங்க உங்களுடைய சமூகத்தாரிடமிருந்து மனவலியை பெறுகிறீர்கள், நீங்க அப்படியே இருக்கக்கூடாது. நீங்க மூணாவதாக நீங்கள் தொழ வேண்டும். அந்த கவலையிலிருந்து விடுபடுவதற்கும் அந்த வேதனையிலிருந்து விடுபடுவதற்கும் நீங்கள் தொழுகையை ஒரு அருமருந்தாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், மரணம் என்கின்ற உறுதி வரும் வரை நீங்கள் உங்களுடைய இறைவனை தொடர்ந்து வழிபட்டு கொண்டே இருங்கள், அவனுக்கு அடிபணிந்து நடந்து கொண்டே இருங்கள். இந்த இடத்துல வஅபுத் அப்படிங்கிற அந்த சொல் வந்து வெளிப்படையான இபாதத்துகளையும் எடுத்துக்கொள்ளும், அந்தரங்கமான அதாவது மனசுக்குள்ள செய்யக்கூடிய அந்த இபாதத்துகளையும் எடுத்துக்கொள்ளும். இது அல்லாமல் நம்முடைய உலக வாழ்க்கை இருக்குது பாருங்க, உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களுக்கு அடிபணிந்து நடப்பதையும் எடுத்துக்கொள்ளும். அப்ப ஒட்டு மொத்தத்துல நீங்க எல்லா விதத்திலையும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்த அடியாராக வாழ்ந்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கான தீர்வு என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அருமையான தோழர்களே, நமக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு வசனமாக, வழிகாட்டலாக இந்த செய்தி அமைந்திருப்பதை பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக விழித்து அல்லாஹ் இந்த அறிவுரையை சொல்லி இருந்தான் என்றாலும் இது நமக்கும் சேர்த்து சொல்லப்பட்ட அறிவுரை. நமக்கும் நிறைய நெருக்கடிகள் இருக்கின்றன. ஆனால் ரசூலுல்லாஹுக்கு வந்த நெருக்கடிக்கும் நமக்கு வந்த நெருக்கடிக்கும் இடையில வித்தியாசம் இருக்குது. அவங்களுக்கு வந்த நெருக்கடி என்ன அப்படின்னா, மக்கள் திருந்த மாட்டேங்கிறாங்களே, இவ்வளவு உழைப்பு கொட்டினதுக்கு பிறகும் இந்த மக்களுடைய வாயிலிருந்து சிற்குடைய வார்த்தைகள் தொடர்ந்து வருதே, குஃபுருடைய வார்த்தைகள் வருதே, இவங்க எப்போ ஓரிரை கொள்கையாளர்களாக மாறப்போகிறார்கள் அப்படிங்கிற கவலை. அந்த கவலையில உச்சத்துல இருந்தாங்க. நாமும் வேறு வகையான கவலைகளில் இருக்கிறோம். அது உலக ரீதியான கவலைகளும் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நமக்கும் மார்க்க ரீதியான நெருக்கடிகளையும் நாம் இருக்கிறோம். எனவே இப்பொழுது நமக்கான தீர்வு என்ன அப்படின்னா, ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் என்ன தீர்வை சொன்னானோ அந்த தீர்வு தான் நமக்கு. இப்ப என்ன செய்யணும்? அல்லாஹுவை போற்றி புகழ வேண்டும், அல்லாஹுவை தூய்மைப்படுத்த வேண்டும், இறை நினைவின் மூலமாக மன அமைதியை தேட வேண்டும், தொழுகையின் மூலமாக மன நிம்மதியை தேட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பகுதிகளிலேயும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய ஒரு அம்சத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு சொல்லக்கூடிய தீர்வு என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, கவலையிலிருந்து விடுபடுறதுக்கும் இறைவனை நினைக்கிறதுக்கும், கவலையிலிருந்து விடுபடுறதுக்கும் தொழுகிறதுக்கும் என்ன தொடர்பு? எப்படி தொடர்பு? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். தொழுகை என்பது என்ன அப்படின்னா, ஒரு அடியானுக்கும் இறைவனுக்குமான ஒரு உறவு தான் அது. இறைவனை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்கிறான்? மேல் உலகம். அவன் இருக்கிற இடம் என்பது தூய்மையான இடம், பாதுகாப்பான இடம். அவனுடைய பாதுகாப்பை எந்த தீய சக்தியும் உடைக்க முடியாது. ஏன்னா வானவர்களால் பாதுகாக்கப்பட்ட இடம், அல்லாஹுவின் வலிமையால் பாதுகாக்கப்பட்ட இடம். இப்போ ஒரு மனிதன் தொழும்போது அல்லது அல்லாஹுவை நினைவு கூறும் போது அந்த பாதுகாப்பான சன்னிதானத்தோடு இவன் மானசீகமாக முடிச்சு போடப்படுகிறான். அப்ப கிட்டத்தட்ட ஒரு மனிதன் தொழும்போது இறைவனை நினைவு கூறும்போது வேறு விதமான ஒரு மனநிலைக்கு அவன் போக முடியும். உண்மையான தொழுகையாக இருக்குமேயானால், உண்மையான நினைவு கூறலாக இருக்குமேயானால் வேறொரு உலகத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு அனுபவத்தை நிச்சயமாக பெற முடியும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்ரத்து ஐனி ஃபி ஸலாத்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். தொழுகையில் என்னுடைய கண் குளிர்ச்சி இருக்கிறதுன்னு சொன்னாங்க. எப்படி அவங்களால உணர முடிஞ்சு அப்படின்னா, இன்னொரு ஒரு உலகத்தில் தொடர்பு படக்கூடிய அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மனநிலை அது. நிச்சயமாக அனுபவித்தவர்களுக்கு தான் அது தெரியும். நான் முழுமையாக அதை உங்கள் வார்த்தைகளால் விளக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனா அனுபவிக்கும் போது வார்த்தை இல்லாமலேயே நாம் அந்த அனுபவத்தை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இறைவனோடு நமக்கு ஏற்படக்கூடிய நெருக்கம் என்பது, இறைவனுடைய இடம் என்பது தூய்மையானது.
அது பரிசுத்தமானது, பாதுகாப்பு நிறைந்தது, தீங்குகள் அற்றது. அப்படியான ஒரு இடத்தோடு நம்முடைய ஆத்மீகமான தொடர்பு வரும்போது நாம் மனதால் ஆத்மாவால் தூய்மை அடைகிறோம். ஒரு விதமான மயான அமைதியை அல்லாஹ் நமக்கு தருகிறான். ஒரு விதமான அமைதியை அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த அமைதி என்பது நமக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளிலிருந்து நம்ம என்ன செய்யும், இன்னொரு புறத்திற்கு கொண்டு போகும். அந்த நெருக்கடியை மறக்கக்கூடிய சூழ்நிலையை தரும். இன்னும் சொல்ல போனா அந்த ஃபீலிங்ல இருந்துகிட்டு இந்த உலகத்தை பார்த்தா இந்த உலகம் நமக்கு ஒரு வேடிக்கையா தெரியும். இந்த உலகம் ஒரு வேடிக்கையா தெரியும். இங்க இருக்கிற கஷ்டங்கள் ஒரு கஷ்டமாவே தெரியாது. இது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமை வரும். இதெல்லாமே அனுபவித்து அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள். அப்ப எனவே அருமையான தோழர்களே, அந்த தொழுகையில் நாம் நம்முடைய கவலைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் தீர்வு தேடும் போது நிச்சயமாக அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு மனநிலைமை நமக்கு தருகிறான் என்று நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனநிலை என்பது இப்படித்தான் இருந்தது. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு திடுக்கிடக்கூடிய விஷயங்கள் வந்துவிட்டால் முதல்ல நேரம் அவங்க தொழுகைக்கு தான் போய் நிற்பாங்க. கான இதா ஹஸபஹு அம்ருன் ஃபஸா இல ஸலாத். அவங்களுக்கு கவலை ஊட்டக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னா போதும், உடனே அவங்க தொழுகையில போய் நிற்பாங்க. திடீர்னு நிற்பாங்க ரசூலுல்லாஹ், பார்த்தா அப்படியே மழை மேகம் ஒன்று கூடும். மழை மேகம் அப்படியே திரண்டு வரும். மழை மேகம் திரண்டு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரசூலுல்லாவுக்கு இருப்பு கொள்ளாது. உடனே அவர்களுக்கு மனதில் ஒரு விதமான பதற்றம் ஏற்பட்டு விடும், பயம் வந்துடும். இங்கே அங்கும் அலைந்து கொண்டிருப்பார்கள். அப்படியே தொழுகையில போய் நிற்பாங்க. ஏன் அப்படின்னா, இந்த மழை மேகத்தை பார்த்துத்தான் ஒரு சமூகம் சொன்னார்கள், ஹாதா ஆரிதும் மும்திருனா, இது எங்களுக்கு மழையை கொண்டு வரக்கூடிய மேகம் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களுடைய கற்பனைக்கு, அவர்களுடைய கற்பனையில் கூட வராத அளவுக்கு அது மழையை தரக்கூடிய மேகமாக இருக்கவில்லை, அதாபை தரக்கூடிய மேகமாக போச்சு. அல்லாஹ் சொல்றான் அதை. அப்ப எனவே என்னுடைய சமுதாயமும் அப்படி பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற மனநிலைமையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேகங்கள் கூடினாலே போதும் பதற்றமாக ஆகிவிடுவார்கள், பயம் வந்துடும் அவங்களுக்கு. உடனே அவங்க அந்த பயத்திலிருந்து விடுபடுவதற்கு அவர்கள் போய் தஞ்சம் புகுகின்ற இடம் என்பது தொழுகையாக இருக்கும். எனவே தொழுகை என்பது எல்லா விதமான கவலைகளுக்கும் எல்லா விதமான நெருக்கடிகளுக்குமான ஒரு தஞ்சமாகவும் புகலிடமாகவும் இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொல்லுவான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாம். நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா பொறுமையை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள், தொழுகையை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள் அல்லாஹ் சொல்றான். நெருக்கடி வந்துருச்சுன்னு சொன்னா பதட்டப்படுறதுல அர்த்தம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நாம என்ன செய்யறதுன்னா ஒரே மனசளவுல பதட்டம், அதிர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதிர்ச்சி தொடர்ந்து அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னா வழி நமக்கு தெரியாது. கண்டிப்பாக நமக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது, ஒரு வாசல் அடைபட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுத்தி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வாசல் திறந்திருக்கும். ஆனா நம்ம சுத்தி பார்க்குற மனநிலைமையில இருக்க மாட்டோம். அடைச்ச வாசலையே பார்த்துட்டு உட்காந்துருப்போம். அதனால நமக்கு இருட்ட மாதிரி, உலகமே இருட்டி போன மாதிரி தெரிஞ்சிடும். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு நெருக்கடி வருகிறதா, உங்களுக்கு மன முட்டுதல் ஏற்படுகிறதா, மூச்சு விட முடியலையா உங்களால, அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான நிலைமைக்கு நீங்கள் ஆளாகிறீர்களா, கவலைப்படாதீங்க. முதல்ல பொறுமை இருக்கணும், பதட்டப்படாத நிலைக்கு நீங்கள் போகுங்கள். அடுத்து தொழுகையை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். இதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, யா பிலால் அரிஹ்னா பிஹா, தொழுகையை கொண்டு நீங்கள் நமக்கு ராகத் மன நிம்மதியை தேடுங்கள் என்று சொல்வார்கள். மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று கேட்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னா தொழுகை இடத்தில் தீர்வை கேட்டு போவோம், நெருக்கடியை கேட்டு நெருக்கடியிலிருந்து தீர்வை கேட்டு போவோம் என்று சொல்கிறாங்க. எனவே அருமையான தோழர்களே, முதலாவது நம்முடைய நெருக்கடிகளுக்கான தீர்வு என்பது தொழுகையில் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சொல்லாலும் செயலாலும் நமக்கு படிப்பித்திருக்கிறார்கள். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இறை நினைவு கூறுதல்னு சொன்னேன். அந்த 4 வழிகாட்டல்ல ஆரம்ப 2 வழிகாட்டுதல், ஒன்று அல்லாஹுவை நீங்கள் போற்றுங்கள், புகழுங்கள், இன்னொன்று அவனை தூய்மைப்படுத்துங்கள். அதாவது இறைவனை நினைவு கூறுதல் அர்த்தம். பொதுவாக இறைவனை நினைவு கூறும் போதும் மனம் நிம்மதி அடைவதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அதுவும் நம்ம இன்னைக்கு ஓதன பகுதியிலேயே அந்த வசனமும் இடம்பெறுகிறது. அலா பிதிக்ரில்லாஹி தத்துமஇன்னுல் குலூப், மனிதர்களை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலமாக தத்துமஇன்னுல் குலூப், உள்ளங்கள் எல்லாம் அமைதி அடைகின்றன என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப எனவே இறைவனை நினைவு கூறுவதன் மூலமாகவும் கூட அல்லாஹுவனுடைய புறத்திலிருந்து நமக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதை இந்த வசனம் தெரிவித்து காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனா தொழுகை என்பது கூட ஒரு வகையில் அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான். அப்ப அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய அம்சங்களில் திக்ர் ஒன்று என்று சொன்னால் தொழுகை என்பது இன்னொரு அம்சம். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலேயும் அல்லாஹ்வுக்கு அடிபணிதல் என்பதும் அதுவும் ஒரு வகையில் என்னதான், இறைவனை நினைவு கூறுவதுதான். எனவே இறைவனை நினைவு கூறுவதில் தான் ஒரு மனிதனுக்கான மன நிம்மதி இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமான முறையில் அவர்களுக்கு ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டால், துன்பங்கள் நேரும் போது ஒரு திக்ரை செய்வாங்க அப்படின்னு ஹதீஸ்ல வருது. இந்த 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 திக்ரு செய்வாங்கன்னு வருது.
கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு இந்தல் கர்பி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டால் இப்படி சொல்வார்கள், லா இலாஹ இல்லல்லாஹுல் அதீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அதீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லா இடமும். அல்லாஹ்வை தவிர வேற எந்த இறைவனும் இல்லை, அவன் மகத்தானவன், சகிப்புத்தன்மை உள்ளவன். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற எந்த இறைவனும் இல்லை, ரப்புல் அர்ஷில் அதீம், அவன் மகத்தான அர்ஷின் அதிபதியாக இருக்கிறான். மூணாவது தடவை அதே லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற எந்த இறைவனும் இல்லை, ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அர்த், அவன் வானங்களின் அதிபதி, வ ரப்புல் அர்த் பூமியின் அதிபதி, வ ரப்புல் அர்ஷில் கரீம் சங்கை மிக்க அர்ஷின் அதிபதி. இதான் திரும்ப திரும்ப அந்த அதே வார்த்தைகள் தான். இது மனப்பாடம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சாதாரணமான வார்த்தைகளை கூட ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மூணு தடவை திரும்ப திரும்ப வரும். ஒரு தடவை அல் அதீமுல் ஹலீம், இன்னொரு தடவை ரப்புல் அர்ஷில் அதீம், இன்னொரு தடவை ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இவ்வளவுதான். அப்ப இதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா நெருக்கடியான நேரங்களில் நாம் இதை அடிக்கடி நினைவு கூர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக நான் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறேன். எல்லாத்தையும் விட முக்கியமாக இன்னொரு செய்தி இந்த வசனத்துக்கு கீழே நம்ம புரிஞ்சுக்கிறணும். ரசூலுல்லாவுக்கு என்ன மன நெருக்கடி ஏற்பட்டுச்சு? அல்லாஹ் சொல்றான்ல, உங்களுக்கு மன நெருக்கடி ஏற்பட்டதை நான் பார்த்தேன், எனக்கு தெரியும் அப்படின்னு. என்ன மன நெருக்கடி ஏற்பட்டுச்சு அப்படின்னா, கூட இருக்கிற மக்கள் எவ்வளவுதான் அவங்களுக்கு வந்து அழைப்பு பணி கொடுத்தாலும் தாவா பணி செஞ்சாலும் அவங்க சிற்கிலேயே இருக்கிறாங்க, அவங்க குஃபுர்லேயே இருக்கிறாங்க, அவங்க திருந்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அந்த மன வழிதான் ரசூலுல்லாவுக்கு. அப்படின்னா இந்த மனநிலை நமக்கு வரணும். நமக்கு அது வருதான்னு தெரியல. நம்முடைய வாழ்க்கையில இந்த பள்ளிவாசலை விட்டு வெளியே போனோம்னு வச்சுக்கோங்க, நம்முடைய கண்ணில் எதிர்படக்கூடிய எத்தனையோ இணை வைப்பாளர்களை பார்க்கிறோம், எத்தனையோ இறை மறுப்பாளர்களை பார்க்கிறோம், நம்முடைய கடைகளில் எத்தனையோ பேரை பார்ப்போம், நம்மள்ட்ட வேலை செய்யறவங்கள எத்தனையோ பேரை பார்ப்போம். அவர்கள் தொடர்ந்து அந்த இறை மறுப்பிலேயும் இணை வைப்பிலேயும் இருக்கும்போது நம்முடைய மனசு என்னைக்காவது நமக்கு வலிக்குதா? இவன் இப்படி இருக்கிறானே, இவன் நமக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுத்துட்டானே, இவனுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுக்கலையா அல்லாஹ், இவர் வந்து தொடர்ந்து நரகத்தின் எரிபொருளாகத்தானே இருந்து இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருக்காரு, இவருக்கு இது கிடைக்கணுமா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை நம்முடைய மனசுல வருதா? வந்துச்சுன்னு சொன்னா ஈமானிய வெளிச்சம் இருக்குதுன்னு அர்த்தம்.
ஏன்னா ஈமானின் உயிர் துடிப்பு என்பது ரசூலுல்லாவுக்கு இருந்ததுனால தான் இணை வைக்கக்கூடிய மக்களை பார்த்த உடனே அவங்க மனசு அவங்களுக்கு அப்படியே வலிக்குது, வேதனையா இருக்கு. நமக்கு அந்த மனநிலைமை வருதா வரலையா? வரணுமா வர வேண்டாமா? அப்போ இந்த ஒரு விஷயத்தையும் நான் இங்கே நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு ஹதீஸ்ல வருது, அல்லாஹு தாலா ஒரு ஊரை தரை மட்டமாக்க வேண்டும், அதை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் வானவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு அந்த உத்தரவை கொடுப்பான். இந்த ஊரை நாசமாக்கிருங்க, இந்த ஊரை அழிச்சு முடிச்சிருங்கன்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு போடுவானா. அப்படி ஒரு ஊரை அழிக்க சொல்லி அல்லாஹ் வானவர்களுக்கு உத்தரவு போட்டான். அப்பொழுது வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள், இறைவா, இன்ன ஃபீஹா அப்துக ஃபுலானன் லம் யஅசிக அபதன். இந்த கிராமத்தை ஒட்டுமொத்தமா தரமட்டமாக்க சொல்லி எங்களுக்கு நீங்க உத்தரவு போட்டிருக்கிற, ஓகே, உன்னுடைய உத்தரவு நிறைவேற்றப்பட வேண்டும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா நீ சொன்ன ஊர்ல உன்னை வழிபடக்கூடிய ஒரு அடியார் இருக்கிறார், உனக்கு மாறே செய்ய மாட்டார், அவர் எப்போதும் உனக்கு மாறு செய்யாத தொடர்ந்து உன்னை அடிபணிந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடியார் அங்கே இருக்கிறாரே, அவர் இருக்கும்போது எப்படி நாங்கள் அந்த ஊரை அழிக்க முடியும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்போம். இப்போ அல்லாஹ் சொல்வானா, முதல்ல அந்த ஆள்கிட்ட இருந்து ஆரம்பிங்க அப்படின்னு. புல்டோசரை முதல்ல அங்க கொண்டு போய் விடுங்க, அங்கிருந்து ஆரம்பிங்கன்னு நல்லா சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்பாங்களாம் மலக்குமார்கள், ஏன் அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, ஃபஇன்ன வஜ்ஹஹு லம் யதமஅர் ஃபிய்ய கத்து, அவருடைய முகம் என் விஷயத்தில் ஒருபோதும் மாற்றம் அடைந்ததில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் வந்து யோக்கியமா வாழ்றாரு, பாவம் செய்யாம வாழ்றாரு, ஓகே. சுத்தி எத்தனை பேர் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், எத்தனை பேர் பாவம் செஞ்சு, அதை பத்தி என்னைக்காச்சும் அந்த ஆள் யோசிச்சாரா? யோசிக்கணுமா இல்லையா? அவர் மட்டும் யோக்கியமா வாழ்ந்தா போதுமா? சுத்தி இருக்கிற மக்களை பத்தி அவங்க கவலைப்பட தேவையில்லையா? என்னவோ அவர் வந்து சுயநலமாகவே இந்த உலகத்தில் அவர் மட்டும் வாழ்ந்துட்டு அவர் மட்டுமே சொர்க்கத்துக்கு போகலாம்னு நினைச்சிட்டாரா? அப்போ என் விஷயத்தில் அவருடைய முகத்தில் ஒரு சின்ன முகச்சுளிப்பு கூட ஏற்படவில்லை. மற்ற மக்கள் செய்யக்கூடிய பாவத்தை பார்த்து அவருடைய முகத்தில் கொஞ்சமாவது வருத்தம் வந்திருக்கணுமா வேணாமா? கொஞ்சமாவது அவருக்கு நெருக்கடி வந்திருக்கணுமா வேணாமா? மனசு வலிச்சிருக்கணுமா வலிக்க வேணாமா? அவருக்கு வலிக்கல இல்ல. அப்ப அதனால அவற்றிலிருந்து தொடங்குங்க. ஆனா அவருக்கு கொடுக்கக்கூடிய நன்மையை நான் மறுமையில வச்சு கொடுத்துக்கிறேன், அது வேற விஷயம். ஆனா இங்க அவற்றிலிருந்து ஆரம்பிங்கன்னு நல்லா சொல்லுவோம். அப்போ இந்த ஹதீஸ் வந்து நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தையும் சேர்த்து உணர்த்துகிறது. நம்முடன் பயணிக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் விஷயத்தில் நம்முடைய மனம் என்பது கொஞ்சம் கண்ணீரை சிந்த வேண்டும், கொஞ்சம் வலிக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் நாம நல்லது கெட்டதுகள் அவங்கள சேர்த்துக்கும் போது நல்ல நாலு விஷயங்களை சேர்த்து சொல்லுவோம். சொல்ல முடியாது எந்த வார்த்தைகளில் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் திருப்பு முனையை வைத்திருப்பான்னு சொல்ல முடியாது இல்லையா? என்னங்க, வாளை தூக்கிட்டு ரசூலுல்லாவை போட்டு தள்ளுறதுக்கு போன ஆள் தானங்க உமரு, அப்படித்தானே போனாரு. ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா மாறிச்சா இல்லையா? அப்போ நமக்கு இந்த மாதிரி கசிகின்ற உள்ளம் இருந்தால்தான் அவ்வப்போது சில வார்த்தைகளை நாம் நம்முடைய தொடர்பில் உள்ள நான் முஸ்லிம்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். நாம சொல்லும் போது ஏதோ ஒரு வார்த்தை அவருடைய செவியில் இருக்கிற அடைப்பை எடுத்து விட்டு விடலாம், அவருடைய உள்ளத்தில் போடப்பட்டிருந்த பூட்டை திறந்து விட்டு விடலாம். அப்படி மட்டும் நடந்து ஒரு ரெண்டு பேரு கலிமாவை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கையினுடைய மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா சார், சொல்லவே முடியாது. அந்த மதிப்பு எக்கச்சக்கமான மதிப்பு. அலி ரலியல்லாஹு அவங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா, அலியே, செந்நிற ஒட்டகங்கள் உங்களுக்கு கிடைப்பதை விட ஒரு நபருக்கு நீங்கள் தீனை கொண்டு போய் சேர்ப்பது, மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பது மிகப்பெரிய செல்வம்னு சொன்னாங்க. எனவே அத்தகைய மனநிலை நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நான் முஸ்லிம்களுக்காக வேண்டி நாம் கொஞ்சம் கண்ணீர் சிந்த வேண்டும், கொஞ்சம் கசிகின்ற கல்வோடு அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும். அதோடு சேர்த்து அவங்கள்ட்ட என்ன செய்யணும், இடையில இடையில பேசணும். அதுக்காக அது வந்து நான் திணிக்க சொல்லலை, நிர்பந்திக்க சொல்லலை, அது வேற விஷயம், அப்படி சொல்லலை. நம்முடைய நிகழ்ச்சிகளுக்கு அவங்கள கூப்பிடுறோம், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிடுறோம், நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறோம், பிரியாணி சாப்பிட கூப்பிடுறோம். நம்ம பிரியாணி கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்குது, நாம உணவு கொடுத்தா பிடிக்குது, எல்லாம் பிடிக்குது. ஆனா அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான இஸ்லாத்தை மட்டும் நாம கொடுக்க மாட்டோம் அப்படின்னா, எனவே இந்த விஷயத்துல நாம் என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் நம்முடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதையும் இந்த வசனத்திற்கு கீழே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான நெருக்கடிகளையும் அல்லாஹு தாலா அவனை நினைவு கூறுவதன் மூலமாக போக்கி அருள் புரிவானாக. நல்ல மனநிம்மதியான வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக. சகோதர முஸ்லிம்களை பார்த்து நாம் விரும்பக்கூடிய நல்ல விஷயங்களை அவர்களுக்கு பரிமாறக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. முஸ்லிம் அல்லாத மக்களுக்காகவும் நல்ல விஷயங்களை பரிமாறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக என்று துஆ செய்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.